பொங்கல் வந்து வீட்டுக்குள்ளே வைக்கிறதா இருந்தாலும் சரி, வாசலில் வைக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் ட்ரை பண்ணுங்கள். அளவுகள் சரியான அளவுகளோடு சரியான பக்குவத்தில் ஈவினிங் வரைக்கும் அந்த சாஃப்ட்னஸோடு இருக்கக்கூடிய, அதிகமாக நெய் ஊற்றாமல் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நெய்யில் சுலபமான சர்க்கரை பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இப்போ நான் செய்கிறதுக்காக பச்சரிசி சரியாக 1.5 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ அதில் வந்து அரை கப்புக்கும் கம்மியாக பாசி பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் கடலை பருப்பு. இது ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுட்டு 2-3 தண்ணியில் நல்லா அலசி எடுத்துருங்க. அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நல்ல தண்ணியை ஊற்றி ஒரு அரை மணி நேரத்துக்கு கண்டிப்பாக ஊற வச்சுருங்க. இப்போ அரை மணி நேரத்துக்கு ஊறட்டும். ஊறினதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணுறேன். இந்த தண்ணியை வந்து ஊற்றிட வேண்டாம், இந்த தண்ணி நமக்கு வேணும். நான் இன்றைக்கி பித்தளை பாத்திரம் அகலமாக இருக்கக்கூடியதாக எடுத்திருக்கேன். நீங்கள் வாசலில் வைக்கிறதா இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி பானை எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப்பளவு பால் ஊற்றிருக்கேன். அதில் வந்து நம்ம ஊற வச்ச தண்ணி எடுத்துக்கிறேன். தண்ணியோட அளவுகள் தேவையில்லை. இது வந்து நம்ம எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அரிசி அளவு உங்களுக்கு தெரியும். சரியாக முக்கால் வாசி அளவுக்கு நம்ம பால் அந்த தண்ணியெல்லாம் சேர்த்து ஊற்றிக்கணும். அப்போ அரிசியெல்லாம் நமக்கு சேர்க்கும்போது சரியாக நிறைஞ்சு வரும். பால் வந்து நமக்கு பொங்கிருச்சு. நம்ம அடுப்பில் வைக்கிறதுனால கீழே வந்து பொங்கி ஊற்றுறதுக்கு வைக்கல. நீங்கள் வாசலில் பொங்கும்போது நீங்கள் பொங்கி ஊற்றுற அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ பால் பொங்குனதுக்கு அப்புறமா அரிசி எல்லாத்தையுமே நான் சேர்த்துட்டு மீடியமான ஹீட்டில் வச்சு அதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து நல்லா மசிஞ்சு வேக வச்சிடுறேன். இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வெந்து வரணும். இந்த அளவுக்கு நம்ம இந்த டைமில் சர்க்கரை வந்து சேர்த்துடக்கூடாது. தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. நம்ம அரிசியும் வந்து முழுசாக தெரியுது. நல்லா மசிச்சு விடுங்க. கரண்டியை வச்சு அடுப்பை வந்து மீடியமான ஹீட்டில் இந்த டைமில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கரண்டியை வச்சு மசிச்சு விட்டுட்டே இருங்க. நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா உங்களுக்கே தெரியும் இந்த வெண்பொங்கலோட பக்குவம் இருக்கும்ல, அந்த பக்குவத்துக்கு இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அடுத்த கலவைகளை சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கும்போது நம்ம சேர்த்தோம் அப்படின்னா பொங்கல் வந்து ரொம்பவே தண்ணியாகிரும். இப்போ இந்த பக்குவம் சரியான அளவாக இருக்குது. ஆல்ரெடி அரைச்சி வச்ச ஏலக்காய், அது கூடவே முழுசாக இருக்கக்கூடிய ஏலக்காய் வந்து 4 தட்டிட்டு சேர்த்துக்கிட்டேன். இந்த கப்பில் தான் நம்ம அரிசி எடுத்தோம். 1.5 கப் அளவு. இதில் 2 கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் 2.5 கப் அளவு எடுத்தாலும் நல்லா தித்திப்பாக இருக்கும். ஆனால் கரெக்டான இனிப்பில் சாப்பிடணும் அப்படின்னா இந்த அளவு வந்து நமக்கு சரியாக இருக்கும். நான் வந்து கல் மண் தூசி இல்லாத சர்க்கரை எடுத்திருக்கேன், நாட்டு சர்க்கரை. எந்த சர்க்கரை எடுக்கிறீங்களோ அந்த சர்க்கரையோட கலரை பொறுத்து தான் உங்களுடைய பொங்கலுடைய கலர் வந்து அமையும். நீங்கள் மண்டை வெல்லம் எடுக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து நல்லா தட்டிட்டு ஒரு அரை கப் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு கரைஞ்சதுக்கு அப்புறமா இதில் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ டேஸ்ட்டுக்காக 2 பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ மறுபடியும் அடுப்பை வந்து நல்லா மீடியமான ஹீட்டில் வச்சுட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. கலந்து விட்டாச்சு. இப்போ பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நெய் விட்டுக்கோங்க. இப்போ 3 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டாச்சு. கருப்பு திராட்சை, அதுக்கப்புறம் இந்த திராட்சையும் சேர்த்துட்டு முந்திரி நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு 2ஆக உடச்சிட்டு சேர்த்துருக்கேன். அதை நல்லா பபுள்ஸ் மாதிரி வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நல்ல ஒரு நெய் வாசம் வர்ற வரைக்கும்.
இப்போ இந்த டைமில் இந்த தாளிப்பை எடுத்து ஊற்றிடுங்க. அவ்வளோதாங்க, அருமையான சர்க்கரை பொங்கல் வந்து ரெடி ஆயிருச்சு. நீங்கள் வாசலில் வைக்கிறதா இருந்தாலும் இதே மாதிரி ஒரு பக்குவத்தில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே அருமையாக வரும். நெய் வந்து அதிகமாக சேர்க்கல, ஆனால் இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா என்னமோ நம்ம ஒரு 6-7 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்த மாதிரி பக்குவம் இருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பக்குவம் எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட பார்க்கலாம். பாய்.